துருவா வழக்காடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? சரி. கருப்பசாமி மறுபடியும் நம்பி ஒரு வெறிச்சு. சரி, நம்மளே எவ்வளோ காலமாக போராடி போராடி பார்க்குறோம், ஒன்று வந்தால் ஒன்று வர மாட்டேங்குது. என்ன வர மாட்டேங்குது?
ஆமாங்க சார்.
ஒன்று சேர்ந்து வந்து எல்லாம் கையெழுத்து போட்டு கலார் பண்ணால் பரவாயில்ல, அப்படியே இல்லையா?
ஆமாங்க.
அதனால் உனக்கு தீர்க்கமான ஒரு நல்ல முடிவை எடுத்து உனக்கு நல்லபடியாக உனக்கு கருப்பசாமி உனக்கு கலர் பண்ணி கொடுத்தா போதுமா? போதும்ல. போய் அப்படியே போய் மறுபடியும் காலில் விழுந்துட்டு வா. இப்போ நீ பார்த்து எந்த முடிவு எடுத்தாலும் சரி, வர ஆடி முடிஞ்சு ஆவணி மாதம் முப்பதாம் தேதி முடியறதுக்குள்ளே உனக்கு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தி உனக்கு கையெழுத்து போட வச்சு எல்லாம் கலர் பண்ணி அதை அது பாக அதை அதுக்கு உனக்கு முடிச்சு கொடுத்தா போதுமா?
ம் சரி சார். சரி. போதும்.
அது வரைக்கும் அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் வரணும். மூணு மாதத்தில் ஒரு பேச்சுவார்த்தை வைப்போம். தை முப்பது முடியறதுக்குள்ளே ஒரு பேச்சுவார்த்தை நடக்கும். அதில் ஒத்து வந்தால் அதில் முடிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா ஆடி முடிஞ்சு ஆவணி முப்பது முடியறதுக்குள்ளே உனக்கு துப்புற எல்லா வேலையும் அந்த வேலையை முடிச்சிடலாம்.
சரிங்க.
சரியா?
சரி.
இவ்வளவு நாள் இழுத்துட்டு இருந்துச்சு. எவ்வளோ நாள் இழுத்துட்டு இருந்துச்சு?
ஆறு வருஷத்துக்கு மேலே.
அதை இழுக்கிறத வந்து அடுத்த ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே முழுசாக முடிச்சிடலாம். சரியா? அதை முடித்து கொடுத்து கருப்பசாமி நீ எதிர்பார்த்தது போல் உனக்கு எல்லா பாகத்தையும் முடித்து கொடுத்துட்றேன். முடித்து கொடுத்தா கருப்பசாமிக்கு என்ன கொடுப்பேன்?
என்ன செய்ய சொல்கிறீங்களோ செய்கிறேன்.
அப்படியா?
முடிஞ்சால் செய்யறேன் சாமி.
சரி, எனக்கு ஒரு மாலை, எனக்கு ஒரு பாட்டிலும் வர்ற பௌர்ணமிக்கு வாங்கிட்டு கலர் ஆகாமல் இருக்கிற அந்த இடத்துலேருந்து எனக்கு கொஞ்சம் ஒரு நாம்பு பொடி மண் எடுத்துட்டு எனக்கு இங்கே கொண்டுட்டு வந்து மண்ணை கொண்டாந்து கொடு. நீ எதிர்பார்த்ததோடய தை முப்பது முடியறதுக்குள்ளேயே ஒரு கட்டம் பேச்சுவார்த்தையை பேசுவோம். அதுலேயே முடித்தாலும் முடித்து கொடுத்துட்றேன். அப்படி இல்லை அப்படின்னா ஆவணி முப்பது முடியறதுக்குள்ளே முடிச்சாச்சு. அப்படி பண்ணி கொடுத்தா போதும்ல?
ஆ, போதும் சாமி.
கிட்டவா.
பொண்ணு.
முதல்ல இடத்துக்கு பௌர்ணமிக்கு உனக்கு கூப்பிட்டு சொல்கிறேன். நீ சொல்லி நான் சொல்லக்கூடாது. அதை கொண்டு கலராகாமல் இருக்குதுல்ல, அந்த இடத்துக்குள்ளே கொண்டுட்டு போய் வச்சிடணும். சரியா? இதை கொண்டு உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. வரும்போது எனக்கு மாலை, எனக்கு ஒரு பாட்டில், எனக்கு வந்து அந்த இடத்துலேருந்து மண் எடுத்துகிட்டு வந்துடு. நீ எதிர்பார்த்தது போலயே நான் உனக்கு சீக்கிரமாகவே அதை முடிச்சு கொடுத்துறேன். கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் பாண்டிய நகர் போயிடுச்சு. கருப்பசாமி அப்படியா? சரி, உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா சரிப்பா, என்னோட மகனுக்கு நல்லபடியாக தொழில் அமைச்சு கொடுத்து கம்பெனி வச்சுருக்கான். என்ன தொழில் பண்ணுறான்?
கம்பெனி வச்சு
வச்சுருக்கான். அந்த கம்பெனி தொழிலும் உனக்கு நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்து நல்லபடியாக விளக்கேற்றுற கொடுத்தி மருமகளை நல்ல மருமகளை உனக்கு தொலாவியும் அமைச்சு கொடுத்து நிம்மதியான வாழ்க்கை கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? வர்ற தை முடிஞ்சு மாசி மாதம் முப்பதாம் தேதி முடியறதுக்குள்ளே ஒரு ரெண்டு பொண்ணு வரும். உனக்கு சமமாக ஓரளவுக்கு ஒன்று வரும். அது முடிஞ்சு நல்லா இருக்குது அப்படின்னா அதை ஏற்றுரு. அப்படி இல்லை அப்படின்னா அடுத்த ஐப்பசி மாதம் வர்றதுக்குள்ளே உனக்கு நான் கருப்பசாமி உனக்கு கல்யாணத்தை முடிச்சு கொடுத்துறேன். சரியா? அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. ஆள் அமையணும், நல்லா அமைஞ்சிடணும். அதே மாதிரி கல்யாணத்தை வரைக்கும் நீ வந்து சப்போர்ட்டுக்கு அங்கே தான் போகணும். நீ போய் தனியாக எனக்கு ஒரு தொழில் அமையுமா, நம்ம அமைச்சு தனியாக வெளியில் வந்து பார்ப்போம் அப்படிங்கிறது வந்து இப்போதைக்கு என் கண்ணுக்கு எதுவுமே தென்படலைப்பா. உனக்கு வேலை செய்யலான்னு ஐடியா இருக்கா? வெளியில்
வெளியே வேலை செய்யல.
கம்பெனிலே வேலை செஞ்சிடலாமா?
பையன் கூட வேணால் கொஞ்சம் நேரம்
இருக்கலாம். இல்லை பையங்கூட இல்லாமல் தனியாக பார்க்கலாமா அப்படின்னு ஒரு ஐடியா இருந்துச்சா இல்லையா உனக்கு?
இருந்தது.
அதனால தான் அது வேணான்ற. கல்யாணத்தை வரைக்கும் இப்போ வேணாம். கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்துக்கிறதுக்கு கொஞ்சம் வலுவான ஆளே உனக்கு நான் அமைச்சு விட்றேன். சரியா? அதே போல் உனக்கு எந்த வித குழப்பமும் இல்லாமல் கூட்டு குடித்தனமாக இன்னொருத்தி பிரிஞ்சு போயிருக்கா, அவளையும் ஒன்று சேர்த்தி இன்னும் இருந்து நான் கருப்பேன். அடுத்த ஒரு நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே அவள் தொலாவி போன மாதிரி திரும்பி வந்துடுவாள். சரியா? அதே மாதிரி நோய் நொடி இல்லாமல் நான் கருப்பசாமி காப்பாற்றி நிம்மதியான வாழ்க்கையை நான் கருப்பேன் உனக்கு கொடுத்துறேன். கிட்டவா வர்ற வெள்ளிக்கிழமை மணிக்கு எனக்கு பொங்கல் வைக்கணும்.
சரி சாமி, வச்சிடலாங்க.
வச்சிடலாமா?
ஆ வச்சிருவேன் சாமி. எனக்கு வந்து அவ்வளோ பேர் வீட்டில் நாங்கள் ரெண்டு பேர் தான் இப்போ இருக்கிறோம். ஒவ்வொரு பசங்களுக்கும் ஒவ்வொரு வீடாக கட்டிட்டு நாங்கள் தனியாக இருக்கிறோம். என்னால் தாங்கவே முடியல. என் மருமகளும் பேரனும் சீக்கிரம் வரணும் சாமி.
நான் தான் நாற்பத்தெட்டு நாள் எப்படி போனாலும் அப்படியே வந்துடுவாள்.
வர வைக்கணும் சாமி.
தப்பு கண்ணுக்கு தெரிஞ்சு எல்லாம் கேட்டு எல்லாம் பேசி இப்போ வீட்டுக்கு வந்துட்டு போகிற அளவுக்கு இருக்கிறா.
ஆ இருக்கு.
இருந்தாலும் தங்கிறது இல்லை.
ஆமாங்க ஆமாங்க.
அதானே? அந்த தங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அடுத்த நாற்பத்தெட்டு நாள் உனக்கு நான் கூப்பிட்டு எப்படி போனாலும் அப்படியே வந்துடுவான்.
சரி சரி சரி
அதே மாதிரி அடுத்த தை முப்பது முடியறதுக்குள்ளே மொதல் பொண்ணை அனுப்பி விடுறேன். உனக்கு சரின்னா நீ ஏற்றுக்க, உனக்கு தகுந்ததே வரும்.
சரி
அப்படி இல்லைன்னா அடுத்த ஐப்பசி. ஆக மொத்தம் ஒரு வருஷத்துக்குள்ளே உன் மகனுக்கு கல்யாணம் முடிச்சாச்சு. அது வரைக்கும் நீ என்ன பண்ணணும், வர ஆடி அமாவாசைக்கு வந்து எனக்கு பால் கூட எடுத்துடணும்.
சரி.
சரியா? என் குடும்பத்தை நல்ல முறையாக காப்பாற்றி கொடுத்துடணும்னு. அமாவாசை பௌர்ணமிக்கு எனக்கு மாலை மாடல் வாங்கிட்டு வந்துடும். நான் கூடவே இருந்து கருப்பன் காப்பாற்றி கொடுத்துட்றேன்.
என் பசங்களெல்லாம் நல்லா
இன்னையிலேருந்து ஆளுகளுக்கு எந்த வித பிரச்சனையும் வராது. இதை கொண்டு தொழில் செய்கிற இடத்துல வச்சுக்க.
பசங்களையும் நல்லபடியாக வச்சு குடும்பம் நல்லா இருக்கணும் சார்.
நான் தான் சொல்லிட்டேனே, ரெண்டு வருஷங்களுக்கு நான் பார்த்துக்கிறேன் போ.
சரி சார்.
கருப்பசாமி மறுபடி கூத்தம்பாளையம் போயிடுச்சு. இப்போ நர்சரி பூச்செடி கடை வச்சிருக்கியா? அதனால கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்திருக்கும் போது என்னை வந்து பார்க்கும்போது ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வரும்போது நான் வெறும் வீடாக இருந்தேன்ப்பா. எனக்கு நிம்மதி இல்லாமல் குழப்பத்தோட பிரச்சனையோடு வந்தோம். இப்போ எப்படிப்பா இருக்குது?
சுமார்
இப்போ பரவாயில்ல, ஏதோ ஒரு மாதிரியாக இருக்குது. அதான் என் சகோதரன் உன் வீட்டுக்கு வந்திருக்கேன். வந்து பதிமூணு நாள் ஆச்சு. ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஆகிறதுக்குள்ளே நீ நினச்சது போல அந்த இருக்கிற இடத்துலேருந்து கொஞ்சம் மாற்றி உனக்கு உருவாக்கி கட்டி கொடுத்து, அதே போல் பழைய நிலைமைக்கு கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டில் உனக்கு வியாபாரம் பண்ணி கொடுத்து நீயே போய் எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு மொதல் வந்துட்டு இருந்தே இல்லை, அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து நீ நான் கேக் கூப்பிடுறப்ப நான் என் சகோதரன் வீட்டுக்கு வந்து நீ நினச்சதான் கருப்பை நடத்தி கொடுத்தா போதுமா? போதுமில்ல, போய் காலில் விழுந்துட்டா ஓடு. எனக்கு நல்ல வேலைக்கு மட்டும் அனுப்பிச்சி விட்டீங்கன்னா சரி, எனக்கு மொதல் மாதம் சம்பளம் எனக்கு உண்டு. அப்படியா?
ஆமாம் சார்.
அப்படி தானே வேண்டியிருக்க?
ஆமாம் சார்.
அதனால் நீ படித்த வேலைக்கு நான் இப்போ ஜாயின் பண்ணி விட்டுருவேன். சரியா? இப்போ ஏதோ போயிட்டு இருக்கிற மாதிரி கண்ணுக்கு தெரியுதே.
ஆமாம்.
போகிறானா போகிறது இல்லையா?
ரெண்டு மாதம்.
ரெண்டு மாதமாக போயிட்டுருக்கேன். அதனால் படித்த படிப்புக்கு உண்டான வேலை நீ எதிர்பார்த்த மாதிரியே உனக்கு நல்ல வேலையை அமைச்சு கொடுத்துட்றேன். நல்ல சம்பளத்துலேயும் அமைச்சு கொடுத்துட்றேன். அதே போல் யாரோட கையும் எதிர்பார்க்காம உன்னோட வருமானத்திலேயே சம்பாரித்து உனக்கு நல்லபடியாக கடனையும் கட்டி அதே இடத்துல பேர் சொல்கிற அளவுக்கு உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உனக்கு கையகலம் கருப்பசாமி உனக்கு வாங்கி கொடுத்தா போதுமா? அதே போல் நான் உனக்கு பதிமூணு நாள் ஆச்சு. முதல்ல இருக்கிற கடனெல்லாம் கட்டுறதுக்குன்னு ஒரு தொண்ணூறு நாள் ஆயிடணும். உனக்கு நிலுவையில் இருக்கிற பணமெல்லாம் நிறைய கொடுக்கணும் கொடுக்கணும்ல, அதையெல்லாம் மாற்றி கொடுத்துட்றேன். வர பௌர்ணமிக்கு மேலே உனக்கு நல்லா ஓட்டி கொடுத்துட்றேன். சரியா? எனக்கு ஒம்பது வகையான பூ ஒரு மாலையை கட்டி வர்ற பௌர்ணமிக்கு எனக்கு கொண்டுட்டு வா. சரியா? அதே போல் நீ எதிர்பார்த்தது போல் உனக்கு நல்லா வியாபாரத்தை கொடுத்து உனக்கு நிம்மதியாக என்னையிலேருந்து உனக்கு நான் உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன்.
உடம்பு சரியில்லாமல் இருக்கு ரெண்டு வருஷமாக.
அப்படியா? சரி, அதை நான் பார்த்துட்றேன். அதே போல் என் சகோதரனுக்கு வந்து ரெகுலராக மாதத்தில் நாலு டைமு எனக்கு சாப்பிட்றதுக்கு வச்சிடணும் உன்னோட இருப்பிடத்தில்.
சரிங்க.
சரியா? அதை வச்சிரு. நீ எதிர்பார்த்தது போல் வந்து பதிமூணு நாள் ஆச்சு.
மாதத்துல நாலு நாள்னா எப்படி சாமி?
அதனால தான் பொங்கல்.
அமாவாசை பௌர்ணமி வச்சிரு, இடையில வெள்ளிக்கிழமை வச்சிரு. சரியா? ஆக மொத்தம் மாதத்துக்கு நாலு டைம், உனக்கு எந்த டைமாக இருந்தாலும் சரி. அதனால் ஒரு ஒரு சில டைமில் சூழ்நிலை சரியில்லாமல் இருக்கும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றி வச்சிரு. நீ எதிர்பார்த்தது போலயே உனக்கு நல்லா அமைச்சு கொடுத்துட்றேன். சரியா? நாளைக்கு காலையிலேருந்தே உனக்கு நல்லா வியாபாரம் ஆகும்.
சரிங்க.
இப்போவே ஓரளவுக்கு நிம்மதியாக இருக்கிறான்.
சரிங்க.
ஆனால் நம்ம நிம்மதி தான் இருக்குது, அதை தவிர பணம் முன்னா வரல.
ஆமாம்.
அதனால் வெடியும் பொழுதே உனக்கு நல்லா இருக்கும். நான் கருப்பு உனக்கு உருவாக்கி தரவா. இதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு. இது எல்லாருக்கும் சாப்பிட்றணும். இன்னையிலேருந்து நான் கருப்பசாமி கூடவே இருந்து நல்லபடியாக துணை நின்று கூட வரேன். வர பௌர்ணமிக்கு நான் சொன்னதை கொண்டாந்து செஞ்சிருக்கேன். சரி கருப்பசாமி, மறுபடி pollachi வெறிச்சு. கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா? சரி, இப்போ இரண்டு தொழில் பண்ணுறோமாப்பா? பண்ணுறோமா இல்லையா? அந்த இரண்டு தொழிலில் இரண்டு தொழிலில் எனக்கு எது நிரந்தரமாக தொழில் நிற்கி அப்படின்னு போய் பார்த்தோம் அப்படின்னா மெக்கானிக்கல் தொழில் சைடு தொ பிஸ்னஸ் தான். சரியா? அப்போது மெக்கானிக்கல் தொழில் சைடு பிஸ்னஸ் தான். இன்னொன்று இன்னொரு பிஸ்னஸ் என்ன?
அதில் வந்து நான் கருப்பசாமி உனக்கு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி கொடுக்குறேன். உனக்கு அதில் தானே விருப்பம். மெக்கா மெக்கானிக்கல் தொழிலில் வந்து விருப்பம் இல்லையே, அப்படி தானே? ஏதோ கஷ்ட காலம் அப்படிங்கிறதுனால என்னடா பண்ணுறது அப்படிங்கிற சூழ்நிலையின் காரணமாக நீ அந்த வேலை செஞ்சிட்ருக்க. அதனால் இன்னும் ஒரு மூணு மாதத்துக்கு மட்டும் அந்த வேலை அப்படியே மெதுவாக பண்ணிட்டுரு. மூணு மாதத்துக்குள்ளே உனக்கு படிப்படியாக இதில் எச்சு பண்ணி கொடுத்துட்றேன், சரியா? உனக்கு கையில் கிரீஸ் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு எதுவும் என் கண்ணுக்கு தென்படலை. அதே போல் நீ நினச்ச தொழிலே உனக்கு நல்லா வேலையை அமைச்சு கொடுத்து, அதே மாதிரி வீட்டு கடனையும் கட்டி கொடுத்து நிம்மதியான வாழ்க்கை அப்படின்னு வெளியில் பார்த்தா தான் நான் நல்லா இருக்கிறேனே தவிர உள்ளுக்குள்ளே மெல்லவும் முடியாமல் துப்பவும் முடியாமல் இருக்கிறேன் கருப்பசாமி. அதனால் ஒரு தீர்வு கிடைக்குமா அப்படின்னு நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதனால் என்னோடய குதிரை வந்து உன்னோட வாசப்படியில் வந்து பார்த்து என் மகனை வந்து பார்த்துட்டு போயிரு அப்படின்னு என் கண்ணுக்கு தெரிஞ்சதுனால ஒடியாந்து வந்து என்னை வந்து பார்த்துருக்கேன், அப்படி தானே? அதே போல் உனக்கு நீ நினச்சது போலயே மூணு மாதத்துக்குள்ளே உனக்கு இந்த வேலையை எச்சு பண்ணி கொடுத்து செய்ய முடியாத அளவுக்கு கருப்பசாமி உனக்கு வேலை கொடுத்தா போதுமா? அமைச்சு தர ஓடி போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி அடுத்த மூணு மாதத்துக்குள்ளே உனக்கு உனக்கு வழிபாட்டு முறையிலேயே உனக்கு நல்ல வேலையை அமைச்சு கொடுத்துட்றேன். செய்ய முடியாத அளவுக்கு வேலையை அமைச்சிட்றேன், எல்லாம் பண்ணி கொடுத்துட்றேன். ஆனால் எங்கே சுற்றினாலும் மாதத்தில் ரெண்டு டைம் என்னை வந்து பார்த்துடணும், சரியா? உன்னால் முடிஞ்சது வர்ற பௌர்ணமிக்கு எனக்கு வாங்கிட்டு வா, சரியா? எனக்கு இது வாங்கிட்டு வான்னு நான் சொல்லலை. உன்னால் என்ன முடியுமோ அதை எனக்கு வாங்கிட்டு வந்துடு. நான் சொல்ல வரைக்கும் மெக்கானிக்கல் தொழில் பண்ணும், பெருசாக அதை மூவ் பண்ண வேண்டாம். வர்ற வேலையை செய். ஆனால் இந்த வேலையை வந்து நாளையிலேருந்து உனக்கு எச்சு பண்ணி கொடுத்துட்றேன். வர்ற பௌர்ணமியிலேருந்து உனக்கு மூணு மாதத்துக்குள்ளே அப்படியே எல்லாம் டபுள் மடங்காக பண்ணி தந்துடுறேன். அதில் வந்து தெப்ப தேறி மேடேறி ஒடியாந்துடலாம். அப்படி அமைச்சா போதும்ல? உனக்கு சப்போர்ட்டுக்கு தான் உன் மாமன் இருக்கானா, அப்படி தானே?
ஆமாங்க.
நீ கிட்டவா. உனக்குள்ள பிரச்சனையை தீர்த்து கொடுத்து நீ இங்கே உட்கார். உனக்குள்ள உடல்நிலையில் இருக்கிற பிரச்சனையை தீர்த்து கொடுத்து நீ இருக்கிற காலங்கள் வரைக்கும் ஆறு கட்டம் அடிமையே இல்லாமல் நல்ல முறையாக இருக்கிற காலங்கள் வரைக்கும் சந்தோஷ முறையுமா இருந்து யாருக்கு தொந்தரவு இல்லாமல் கருப்பை உனக்கு உருவாக்குனா போதுமா? உனக்கு உடல்நிலையில் பிரச்சனை இருக்கா இல்லையா? என்ன பிரச்சனை இருக்குது? காலில் பிரச்சனை இருக்குது. அதனால் கனி இப்போ நான் கொடுத்து விட்றேன். பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. வர்ற வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு எனக்கு வந்து சரி சரிப்பா எனக்கு வந்து கல் வேணும். கல் நான் என் மகனை கேட்குறேன், உனக்கு தான் கேட்டிருக்கேன். எனக்கு நீ வாங்கிட்டு வந்து கொடுப்பியா? எவ்வளோ வாங்கிட்டு வந்து கொடுப்பேன்? அவனை கேட்கக்கூடாது, நீ சொல்லு.
இல்லை, இது கொடுத்து வாங்கி.
ஆ ஒரு குப்பி வாங்கிட்டு வந்துடுவீல்ல? எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துடணும். நிறையா இருக்கணும், குறவாக இருக்கக்கூடாது. வாங்கிட்டு வந்து கொடு. அடுத்து ஒரு எட்டு நாளுக்குள்ள உனக்கு கால் பிரச்சனையை படிப்படியாக குறைச்சி கொடுத்துட்றேன், சரியா? அதே போல் உனக்கு சப்போர்ட்டாக இருக்கிற மாதிரி மனசு நிறையா உனக்கு வேலையும் கொடுத்து நிம்மதியாக படுத்து தூங்குற அளவுக்கு கருப்பை உனக்கு உருவாக்குனா போதும்ல? அதே போல் கருப்பன் கூடவே இருக்கவன்.
இதை பகுதியை சாப்பிட்ரு, பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. உன் கடனை கட்டி கொடுத்துறேன். உன்னோட புது வீட்டில் கொண்டுட்டு போய் நான் இன்னொரு கனியை கொண்டு போய் வச்சிரு. சரியா? அதுக்கு குடி போயாச்சா?
அங்கே தான் இருக்காங்க.
அங்கே கொண்டுட்டு போய் வச்சிரு. உனக்கு சீக்கிரமாக அந்த கடனை வந்து எத்தனை வருஷத்துக்கு போட்டிருக்கிற?
பாஞ்சு
பாஞ்சு வருஷம் போட்டிருக்கேன். நான் மூணு எப்படிப்பா மூணுலேருந்து அஞ்சு வருஷத்துக்குள்ளே உனக்கு நான் கட்டி கொடுத்துறேன். சரியா? நீ சுயமாக சம்பாரித்து கட்டுற அளவுக்கு நான் கருப்பை உருவாக்கி கொடுத்துறேன். அப்படி கொடுத்தா போதுமில்ல? ஆனால் எங்கே சுற்றினாலும் நான் சொல்கிற காலங்கள் வரைக்கும் அமாவாசை பௌர்ணமிக்கு என்னை இப்போ வந்து ஒடியாந்துடணும். வந்துடுவீல்ல? நான் கூடவே இருக்கிறேன். சரி கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா பழக்கடி பார்த்ததில் அன்னூறு போயிடுச்சு. சரி, உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தனா உனக்கு பேச்சுவார்த்தைக்கு முடிவு பண்ணிட்டேன். வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்கு போகலாம். போவான் அவன்? வர்ற வெள்ளிக்கிழமை பௌர்ணமிக்கு என்னை வந்து பார்த்துட்டு வர்ற அமாவாசை பௌர்ணமிக்கு நான் சொல்கிற காலங்கள் வரைக்கும் எனக்கு வந்து என்னோடய ஆலயத்துக்கு வந்து பணிவிட செய்யணும். சரியா? யார் வர்றா வர்றாங்கிறது முக்கியம் இல்லை. பௌர்ணமி அமாவாசைக்கு எனக்கு நேரத்துலேயே வந்துடணும். வந்து எனக்கு பணிவிட செய்யணும். சரியா? உனக்கு நேர காலங்கள் வந்து கொஞ்சம் சரியில்லை, நேர காலம் சரியில்லை. அதனால் உனக்கு ஃபஸ்ட்டு ஒரு வேலையை நிப்பாட்டி வச்சுருக்கேன். ஒன்று மறந்துடணும்னு சொல்லியிருக்கேன், அதையும் விட்டுட்டோம். அப்படிங்கும்போது இன்னும் ஒரு எட்டு மாத காலத்துக்கு வந்து டைம் சரியில்லைன்னு என் சகோதரன் சொல்கிறேன். அதனால் என்னோடய பணிவிட செய்ய சொல்லு. அதுக்குள்ளே அவனுக்கு சொத்து பிரச்சனையை தீர்த்து கொடுத்து அடுத்து ஒரு மூணு மாதத்துக்குள்ளே சொத்து பிரச்சனையை தீர்த்தரலாம். சரியா? உனக்கு உள்ளதும் வந்துடும். சொத்து பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து கருப்பசாமி நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்து நிம்மதியான வாழ்க்கையும் உனக்கு உருவாக்கி கொடுத்து குழப்பம் இல்லாமல் உனக்கு பண்ணி கொடுத்துட்றேன். ஆனால் அமாவாசை பௌர்ணமிக்கு நான் வந்து டெய்லியும் சொல்ல சொல்ல மாட்டேன். நேரத்துலேயே வந்துடணும். நீ வாக்கில் எனக்கு செய்ய வேண்டியதை பணிவிட செஞ்சிடணும். நீ எதிர்பார்த்த மாதிரி அடுத்த மூணு மாதத்துக்குள்ளே உனக்குள்ள பிரச்சனையும் நான் கருப்பன் தீர்த்து கொடுத்து சொத்து பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து நல்லபடியாக வெள்ளாமையும் உனக்கு வளைய வச்சு கொடுத்து உனக்கு நிம்மதியான தொழில். அடுத்த ஒரு மூணு வருஷ காலத்துக்கு நீ இப்போதைக்கு தற்சமயத்துக்கு வேலைக்கு போ. அதுக்கப்புறம் நிரந்தரமாக அதே மெக்கானிக்கல் வேலைக்கு நம்ம போக முடியுமா? முடியாது. மூணு வருஷத்துக்குள்ளே உன்னை நான் ரிட்டையர்டு பண்ணி நான் கருப்பசாமி உனக்கு தோட்டத்தில் வருமானத்தை கொடுத்து நிம்மதியாக அக்கடான்னு இத்தனை நாள் உழைச்சோம். இன்னும் கொஞ்சம் காலங்கள் நிம்மதியாக இருக்கணும். அதுக்கு உண்டான வழியும் கருப்பேன். வேற ஒரு வழி வேலை அமைச்சு தரேன். மூணு வருஷத்துக்குள்ளே அதை அமைச்சிருவேன். நீ நான் சொல்ல வரைக்கும் எனக்கு இதை மட்டும் பண்ணி கொடு. நான் கூடவே இருக்கேன். எனக்கு என்ன வாங்கிட்டு வந்து கொடுப்ப? என்ன வாங்கிட்டு வருவேன் எனக்கு பௌர்ணமிக்கு? அப்புறம் அது போக எக்ஸ்ட்ரா ஒரு பொருள் வேணும். உனக்கு என்ன தோணுதோ எனக்கு வாங்கிட்டு வா, எனக்கு சாப்பிட்றதுக்கு வேணும் அப்படின்னு என் சகோதரன் கேட்டிருக்கேன். உனக்கு என்ன தோணுதோ அதை வாங்கிட்டு வந்துடணும். இது போக எக்ஸ்ட்ரா ஒன்று வாங்கிட்டு வா. அன்னையிலேருந்து உனக்கு நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாகவே உனக்கு கரை சேர்த்தி விட்டுறேன். கருப்பசாமி மறுபடி நம்பி ஒரு வெறிச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் எல்லா பக்கமும் இப்போ ஏமாற்றத்தை தான் சந்திச்சிருக்கிறோம். அதானே? இதுக்கு ஏமாற்றத்தை சந்திச்சதுக்கு காரணம் நானா நீயா? நானே உனக்கு அந்த இடத்த முடிச்சு கொடுத்துறேன்டா அப்படின்னு உனக்கு நான் சொல்லியிருந்தேன். அவசரப்பட்டு இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோவாகிற மாதிரி என் கண்ணுக்கு தெரியுது அப்படின்னு ஓடி போய் நான் கேரளாவில் போய் பண்ணி அவனை எப்படியோ கொஞ்சம் மாற்றி அதை வாங்கி விடுவான், இதை பண்ணிடலாம் அதை பண்ணிடலான்னு ஓடி போய் பார்த்து இப்போ வேற பக்கம் கிரையமாகி போச்சு.
சாமி மனக்கே தப்புன்னு சொல்லிட்டு
நீ தப்புன்னு சொன்ன இப்போ கிரையமாகி போச்சுல வேறவனுக்கு ஆச்சா இல்லையா?
எட்டு நாள் ஆகிப்போச்சு.
அதான் சொல்கிறேன், எட்டு நாள் ஆகிப்போச்சு வேறவனுக்கு கிரையம் பண்ணி. நான் உனக்கு என் கண்ணி மதிப்பு இல்லாமல் நீ என்ன கேட்காம போனதுனால தான் இப்படி மாறி போயிடுச்சு. அதனால் இப்போ சொந்த காட்டிலையுமே வெள்ளாமல் பண்ண முடியல, அதானே? அதனால் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கேஸ் எடுப்பான்னு பார்த்தா அவனும் எடுத்த பாடு இல்லை, எடுக்கல. அதனால் உனக்கு தாயும் தகப்பனா கருப்பை நான் தான் இருக்கணும். சரி, வாழ்க்கையில் தான் ஏமாந்துட்டோம் அப்படின்னு பார்த்தா இங்கே கூட இருக்கிற நண்பர்கள்னாலையும் ஏமாந்துட்டோம்.
ஆமாம்.
அதனால் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு தாயும் தகப்பனா நான் கூட வரேன், சரியா? சொந்த இடத்துல இருந்து எனக்கு வந்து மண் கொஞ்சம் எடுத்துக்க,
ம் கொண்டு வந்து
சொல்கிறத மட்டும் நீ கேளு, சரியா? சொந்த இடத்துலேருந்து எனக்கு மண். அதே மாதிரி இப்போ பொண்டாட்டி வேறு எழுதி வச்சிட்டேன், அப்படி தானே?
ஆமாம்
அந்த மண்ணையும் கொஞ்சம் அள்ளிட்டு வா தனியாக. இப்போ வேறு கைக்கு மாறி தானே வந்திருக்குது.
ஆமாம்
இப்போ நீ அதில் வெள்ளாமல் பண்ணிட்டு தானே இருக்க, அதனால் அந்த இடத்துல இருந்தும் கொஞ்சம் அள்ளிட்டு வா, சரியா? நீ எதிர்பார்த்த மாதிரி உனக்கு மறுபடியும் வருமான ஒரு வாய்ப்பு உருவாக்கி, அதே மாதிரி சொந்த இடத்துல நீ போய் உழவு ஓட்டி நீ வெள்ளாமை பண்ணுற மாதிரி உருவாக்கி கொடுத்தா போதுமா?
சாமி. நான் வந்து மொண்டி கட்டி போனால் தான் நான் போக முடியும் சாமி.
பண்ணி கொடுத்துட்றேன்.
இப்போ இல்லைன்னா போகவே முடியாது. எல்லாம் அட்டகாசம் பண்ணுறாங்க சாமி.
நான் உன உனக்கு எந்த அட்டகாசம் வந்தாலும் சரி, நான் சொல்கிறது மண் அள்ளிட்டு வா.
அள்ளிட்டு வாங்க.
உனக்கு நான் மொண்டி கட்டணுமா வேணாம், நானே உனக்கு முடிவு பண்ணி உனக்கு சொந்த காட்டில் போகிற அளவுக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றேன்.
எல்லாரும் பேசப்படுறாங்க சாமி, எனக்கு ஒன்று தான் சும்மா இருக்கிறேன்
அப்புறம் கல்யாணமும் நடக்காது. இவனுக்கெல்லாம் கல்யாணம் எங்கே நடக்குது அப்படிங்கிறனால சொத்தெல்லாம் நம்மளுக்கு தான் அப்படி பேசிக்கிறான்.
அப்படின்னு பேசுகிறாங்க அப்படின்னு கணுப்பாடாக பேசுகிறாங்க சாமி. எல்லாமே நம்மளுக்கு.
அதில் எல்லாத்துக்கு முன்னாடி வாயில் மண்ணை போடுற அளவுக்கு நான் கருப்பாக உனக்கு மாற்றி உருவாக்கி தரேன், சரியா? மரத்தை வச்சே தண்ணி ஊற்றணும்ல, அதனால் நீ பிறந்து வளர்ந்தாச்சு.
ஆமாம்.
அதனால் நீ புதுசாக தயாராகிறதெல்லாம் இல்லை. நீ இருக்கிறதுல இருந்து வடக்கு திசையில் தான் இருக்குது, சரியா? தை முப்பது முடிஞ்சு மாசி வரம் வர்றதுக்குள்ளே உனக்கு அதுவும் கண்ணுக்கு காட்டிடுவேன், சரியா? தகவல் தொகுதாள் வந்து உனக்கு தகவல் ஆள் வந்துடும். அதனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேணாம், நான் கூடவே இருக்கேன்.
பணம் ஐம்பதாயிரம் வருமா சாமி? காடு வச்சுன்னு கொடுத்துருக்குறோம்.
காட்டையும் விற்று போட்டாங்க சாமி. பணம் வருமா வராது?
பணமெல்லாம் வந்துடும். நீ குத்தகைக்கு பணம் கொடுத்துட்டியா?
என்ன குத்தையெல்லாம் போன வருஷம் முன் குத்தையை கொடுத்துருச்சாங்க பதினாறாயிரம்.
கொடுத்துட்ட. உனக்கு இந்த ப
அது போல் ஐம்பதாயிரம் வட்டிக்கு அவனுக்கு கொடுத்தாங்க.
அந்த பணத்தை உனக்கு நான் வாங்கி கொடுத்துட்றேன்.
கொடுக்குமான்னு சொல்கிறேன் சாமி.
நீ அதை பற்றி நீ ஏன் கவலைப்படுற? உனக்கு நான் வாங்கி கொடு. இதை கொண்டு பாங்கா வச்சுக்க. வர்ற பௌர்ணமிக்கு என்ன வந்து பாரு.
அந்த காடு நம்மளுக்கு வராதா சாமி? ஒன்று சித்த பூமி நம்மளுக்கு வராதுங்கிறது ஒன்று கரையமாக.
இப்போ நான் உனக்கு என்ன எடுத்துகிட்டு வர சொன்னேன்? மறுபடியும் உனக்கு வேண்டி வழக்காடி பார்த்து அது கிடைக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணுறேன் நான் பண்ண சொல்லியிருக்கேன். அதனால் திருப்பி நீ என்னை வந்து கேள்வி கேட்கக்கூடாது. யாருமே என்னை திருப்பி கேள்வி கேட்கக்கூடாது, சரியா? அதனால தான் உனக்கு சொன்னேன், அந்த மண்ணை நீ கேட்காமலே நான் சொன்னேன். கொண்டாடி வேரில் எழுதுனடா, எட்டு நாள் கிரையம் ஆகிப்போச்சு, எட்டு நாள் ஆகிப்போச்சு.
ஆமாம் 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 எட்டாயிரம் சார்.
அதனால தான் நான் சொன்னேன், அந்த இடத்துலேருந்து மண்ணை அள்ளிட்டு வா, உனக்கு வரும் அப்படின்னா அதுவும் உனக்கு முயற்சி பண்ணுறேன். நீ அந்த இடம் குத்தகை கோட்டிட்டு இருக்கிறீல்ல, அப்படியே நீ குத்தகை கோட்டிட்டு இரு. உனக்கு சொந்தம் பண்ண முடியும் அப்படின்னா அதே போல் நான் கருப்பை உனக்கு சொந்தம் பண்ணி கொடுத்துறேன். நீ மண்ணை மட்டும் அள்ளிட்டு வா வெள்ளிக்கிழமை, மற்றதை நான் சொல்கிறேன் போ, சரியா? இப்போ கருப்பசாமி மறுபடியும் வேளம்பாளையம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததில் ரெண்டு ரெண்டு தான். அதனால் இன்னையிலேருந்து தொழில் நம்ம நல்லா கவனித்து கடனையும் கட்டி நல்லபடியாக இப்போ நான் இருக்கணும் சாமி. அதுக்கு ஒரு நல்ல முடிவாக எடுக்கணும், அப்படி தானே? அதனால் மகன் வந்து அடுத்த ஒரு மூணு மாதத்துக்குட்டு அவனே தொலாவி பிச்சுட்டு வந்துடுவான், சரியா? அதே போல் உன் மகளும் வந்துடுவான். அதனால் நீ என்ன பண்ணுற, இப்போ கொண்டாந்து லோடு கொண்டாந்து இறக்கியிருக்கிறான், இறக்கியிருக்கிறோமா இல்லையா? அதில் உனக்கு மேலும் மேலும் வருமானத்தை கொடுத்து பழையபடி இன்னொரு வாய்ப்பு கொடுக்குறேன். மறுபடியும் மாடு கண்ணுலேருந்து கார் வரைக்கும் வச்சுருந்தான், எல்லாம் போயிடுச்சு. அதனால் மீண்டும் இன்னொரு வாய்ப்பு கொடுக்குற, இன்னொரு ஆறு மாதத்துக்குள்ளே உனக்கு நல்லபடியாக கடனையும் கட்டி நிம்மதியான வாழ்க்கையை நான் கருப்பு உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றேன். இல்லை வண்டி எடுத்துகிட்டு போயிட்டான், திருப்பி கொண்டு வரலாமா வேணாமா? நீ சொல்லு.
அது வந்தால் பணம் கட்டுறதுக்கு பணம் வேணும் சொன்னார்.
பணத்தை உனக்கு ஏற்பாடு பண்ணுறேன், கைவிட்டு போகிறதுக்கு விடக்கூடாது, சரியா? உனக்கு பணம் நான் கொடுக்குறேன், வருமானமும் நான் தரேன். நீ வண்டியை வந்து எடுத்துகிட்டு வந்து நிப்பாட்டிடு, அதில் எந்த வித மாற்றமும் இல்லை, சரியா? அதே போல் நான் கருப்பசாமி வர்ற வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒம்பது வீடு மடிப்பிச்சு எடுத்து எனக்கு கொண்டாந்து இங்கே பொங்கல் வச்சிரு. ஒம்பது நாளுக்குள்ளே உனக்கு பணத்தை ஏற்பாடு பண்ணி நீ எதிர்பார்த்தது போலயே உனக்கு நல்லபடியாக வாகனத்தை திருப்பி கொண்டு வந்து கொடுத்துட்றேன். தொண்ணூறு நாளுக்குள்ளே, ஒம்பது நாளைக்கு தொண்ணூறு நாள் கணக்கு, தொண்ணூறு நாளுக்குள்ளே ரெண்டுமே வந்துடும் வீட்டுக்கு, சரியா? வந்தால் திரும்பி போகிறக்கெல்லாம் பண்ணால் போதும்ல, நான் அமைச்சு தருவேன். மறுபடி உத்தரவிட்டு துருவா வழக்காடி பார்த்ததில் எந்த உறுப்பா?
சரி கருப்பசாமி, மறுபடி நாமக்கல் போயிடுச்சு. கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா எல்லாமே கொடுத்தேன், நிம்மதி இல்லாமல் போயிடுச்சேப்பா. அப்படியே இல்லையா? பையனோடதும் இப்படி ஆகிப்போச்சு, பிள்ளையோடதும் இப்படி ஆகிப்போச்சு. அதனால் பையனோடது வாழ வைக்கலாமா, என்ன பண்ணலாம் நீ சொல்லு.
நீங்கள் இப்போ சொல்லுங்க.
நான் வேண்டான்னு சொல்லுவேன், என்ன பண்ணுவேன்? விட்டுறலாம் அப்படின்றியாப்பா? சரி சரி, போய் காலில் விழுந்துட்டு அதையும் தான் பார்த்துட்றேன். என் கண்ணுக்கு எதுவுமே சேர்ந்து வாழ்கிறதுக்கு உண்டான வாய்ப்பே இல்லை. எவ்வளவு என் மகன் வளைஞ்சு கொடுக்கணுமோ எல்லாம் கொடுத்து பார்த்துட்டேன். கொடுத்தானா இல்லையா? வேணுங்கிறத அத்தனையும் செஞ்சும் பார்த்துட்டேன். ஆனால் கரெக்டான வழிக்கு பயணம் வந்து சேருதா அப்படின்னு பார்த்தா என் கண்ணுக்கு எதுவுமே தெரியல. காலத்துக்கும் தூரி ஆடிட்டு தான் இருக்கேன். அதனால் ஒரே நாளில் அழுதுட்டு போயிடலாம். இருந்தாலும் கருப்பசாமி, உன் மகனோட முடிவு எடுக்கணுமே, நீ முடிவெடுத்து என்ன பண்ணுறது? என்ன பண்ணுறது?
உங்கள்கிட்ட கேட்கலாங்க, அவங்க ஒத்தோரமாக இருந்து வேண்டாங்க
என் கண்ணுக்கு ஒத்து வராதுப்பா. அவளை நினச்சி மனக்கோட்டையே கட்ட வேணாம், சரியா?
சொல்லிட்டாங்க.
ஒன்று மகன்கிட்ட சொல்லிடு, ஆக மொத்தம் வர்ற சித்திரை மாதத்துக்குள்ளே இதுக்கும் ஒரு ஃபைனல் பண்ணிடுறேன்.
சரி வரைக்கும் முன்னால் முடியாதா
அதுக்கு முன்னாடி வந்து நாளைக்கே முடிப்பேன். ஆனால் வந்து உனக்கு ஒரு டைம் கொடுத்துருக்கேன், அதை வந்து நீ கொஞ்சம் எட்ட தள்ளி போட்டுரு. நான் அடுத்து ஒரு முப்பத்தஞ்சு நாள், அதே மாதிரி மூணு மாதம், இந்த ரெண்டு டைமுக்குள்ளே உனக்கு ஒரு ஃபைனல் பண்ணிடலாம். ஆனால் தானாக பிரச்சனை வரணுமே தவிர நீ தேடி போகக்கூடாது.
அப்படிங்களா? அதான் பையனை வர சொல்லி பரச்சணும்னு சொல்லிட்டு
அதைத்தான் சொன்னேன், நீயா போய் பேச வேணாம். உன் மகன் இப்போ எங்கே இருக்கான்?
வேண்டாம்
ஆ அப்படிங்கும்போது அங்கேருந்து உடனே வர முடியுமா? முடியாது. அதனால தான் டைம் சித்திரை வரைக்கும் இழுத்து விட்டுருக்கேன். அவன் வந்து எவ்வளோ நாள் ஆகும்?
இல்லை உடனே நாளைக்கு வரணும்னு வந்துடுவாங்க.
இப்போ அவன் வந்து வெளிநாட்டில் இருக்கிறானா எங்கே இருக்கிறான்? வெளிநாட்டில் இருக்கிறான். அதனால தான் நீ வந்து அதிரடியாக நீ கூப்பிட வேணாம். வர்ற வெள்ளிக்கிழமை வந்து உன் மகன் சார்பில் வந்து எனக்கு ஒரு மாலை வாங்கிட்டு, சுருட்டில் ஒரு மாலை, சுருட்டில் ஒரு மாலை, எனக்கு ரோஜா பூவில் ஒரு மாலை, ரெண்டு மாலையும் கொண்டுட்டு வா. ஒரு பாட்டில் ஒன்று வாங்கிட்டு வந்துடு. அதே போல் உனக்கு நல்லதாக முடிவு பண்ணி உன் மகனை எப்போ வர சொல்லலான்னு உனக்கு நான் டைம் கொடுக்குறேன். அந்த டைமுக்கு வர சொல்லி போய் பேசு, ஃபைனல் பண்ணிட்டு வந்துடலாம். ஆக மொத்தம் முடிச்சு விட்டுரு, இது சரி வராது. அதனால் இப்படி உன்னை கை காட்டி இதனால தான் உனக்கு இந்த பிரச்சனைங்கிறதுனால அது வேணாம். அதனால் உனக்கு நல்ல முடிவாக உனக்கு நல்ல பையனாக உனக்கு நல்ல பிள்ளையை பார்த்து தேடி உனக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்றேன். அதனால தான் வாரிசெல்லாம் உனக்கு நான் கொடுக்காம வச்சுருந்தேன். வாரிசு இருக்கா இல்லையா? இல்லை. அதனால தான் வாரிசு கொடுக்காம வச்சுருந்தேன். அதனால் பயணம் சரி வராது, முடிச்சிடலாம்ல. அதனால் நீயும் மற்ற உனக்கு சார்ந்தவன் யாரும் பேசக்கூடாது, உன் மகனை மட்டும் பேச சொல். வெள்ளிக்கிழமை அந்த டைம் சொல்லிடுறேன், வர சொல்லி பேசிடு. சரியா? கிட்டவா.
இதை பாங்கா வச்சுக்க. மருமகளோட டைவர்ஸ் பண்ணி கையெழுத்து போட்டு கொடுக்க வரைக்கும் யாரும் கைப்படாமல் வச்சுக்கணும். வர்ற வெள்ளிக்கிழமை நான் சொன்னதை எனக்கு கொண்டாந்து கொடுத்துரு. உன்னோட எதிர்பார்த்ததை விட நாங்கள் சொல்லிட்டு போகிறோம், அந்த டைமில் போய் பேசு, கையெழுத்து போட்டு வாங்கிட்டு போயிடலாம். அப்படி அமைச்சிடலாம்ல? சரி, கருப்பசாமி மறுபடி தாராபுரம் போயிடுச்சு. இப்போ வந்து உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். மகனுக்கு நல்லபடியாக கரை சேர்த்தணும், அப்படி தானே? எண்ணி பதினோரு மாதத்துக்குள்ளே அவனை சரி பண்ணிடலாம், சரியா?
சரி சரி.
இப்போதைக்கு மருத்துவத்துக்கு போயிருக்க, அது அப்படியே போ.
ஆமாங்க.
மாதத்தில் ரெண்டு டைம் என்கிட்ட கனி வாங்கிட்டு வந்து உள்ளுக்கு சாப்பிட கொடுத்துரு, சரியா?
சரி சரி
மாதத்தில் ஏதோ ஒரு டைம் என்னை வந்து என்கிட்ட என் மகனை கூட்டிகிட்டு வா.
சரி
நீ நினச்சது போலயே உனக்கு நல்லபடியாக அவனுக்கு எல்லாரும் போல் நான் வழக்கம் போல் இருக்கிற மாதிரி உனக்கு சரி பண்ணி கொடுத்தா போதுமா?
சரி.
நான் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். இத்தனை நாள் ஊரே சுற்றி எங்கேயும் ஒரு முடிவு வரல, அப்படி தானே?
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி பக்கத்து தோட்டத்துக்காரனால பிரச்சனை ஒரு பக்கம் ஓடுது. அது வந்து வர்ற கார்த்திகை முப்பது முடிய வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இரு. அதுக்குள்ளே அதுவும் கொஞ்சம் கொஞ்சம்
கார்த்திகை முப்பதுனா அடுத்த கார்த்திகை இந்த கார்த்திகை
இப்போ இப்போ
வர்ற கார்த்திகை,
அடுத்த ஒரு பிரச்சனை பண்ணுறாங்க.
நான் அதான் சொன்னேன், கார்த்திகை முப்பது முடிக்கும் எதுவுமே பேசிக்க வேணாம், சரியா? எனக்கு வர்ற வெள்ளிக்கிழமை வர்றதுக்குள்ளே அந்த இடத்துல போய் மண்ணு மட்டும் நீ அள்ளிட்டு வர முடியுமா? உன்னோட தோட்டத்துலேருந்து அள்ளிட்டு வா.
சரிங்க சாமி. ரெண்டு ரெண்டு மூணு இடத்துல இருக்குங்க சாமி.
உன்னை வந்து எங்கே வந்து அடித்தான்?
பொதுவில் ஆ ஆ ஆ அந்த இடத்துல
அடித்தானா அடிக்கலையா? அடித்தான்ல, அதனால கண்ணில் பிரச்சனையாகி போச்சு, போயிடுச்சு, கண்ணு போயிடுச்சு.
ஆ
அதனால் அந்த இடத்துலேருந்து மண் அள்ளிட்டு வா.
கேட்டு பூட்டி வச்சிருந்தாங்க.
உள்ள கேட்டு பூட்டி வச்சுருக்க, உள்ளே போக
இது யாரோட இடம்? அது
பொதுவில் இருக்கு,
ரெண்டு பேர்த்துக்கு போது இருக்கு.
உன்னோட இடம் வேற எங்கே இருக்குது?
என்னோட இடம் எனக்கு தாரா.
தாராபுரத்தில் இருக்கு.
பரவாயில்ல, அங்கேயே எடுத்துகிட்டு வா.
அங்கேயும் அவங்களுக்கு பங்கு இருக்குங்க.
அப்போ எடுத்துகிட்டு வந்துடு.
சரி
நான் அதுக்கு உண்டானதை வந்து சீக்கிரமாக ஒரு முடிவு பண்ணிடுறேன்.
சரி
எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்ன கேட்காம போய் பஞ்சாயத்து பேசுகிறதுக்கா இருந்தாலும் சரி, ஸ்டேஷனுக்கு இருந்தாலும் கேட்காம போகக்கூடாது.
சரி
ஏன் சாமி, இப்போ சமீப காலமாக கோயிலுக்குன்னு போனால் எனக்கு ஒரு அறிகுறி தென்படுது. நான் எல்லாம் மீறி நமக்கு சாமி நல்லது செய்யுன்னு எல்லா பக்கமும் போய்கிட்டு இருக்கேன். இங்கேயும் அப்படி பண்ணுது. எனக்கு அதையெல்லாம் கட்டுப்படுத்தி கொடுங்க சாமி.
உனக்கு வந்து டைம் தான் நான் சொல்லியிருக்கேன்.
சரி
கார்த்திகை முப்பது வரைக்கும் உனக்கு தடங்கள் எல்லாமே நடக்கும்.
சரி, நான் நான் வரேங்க சாமி.
அதை தாண்டி நீ வந்ததே ஆகணும். அதை மட்டும் வா. உனக்கு தோட்டத்து பிரச்சனை வந்து கார்த்திகை முப்பது முடியறதுக்குள்ளே உனக்கு நல்ல தீர்ப்பாக சொல்லிடுறேன். அதனால் அடித்ததுக்கு உண்டான தண்டனை அதுவும் கருப்பசாமி நானாக உனக்கு அமைச்சு கொடுத்துறேன்.
சரி.
அதே போல் கருப்பசாமி என்னோடய மகனுக்கு பதினோரு மாதத்தில் அவனையும் உனக்குப்படுத்தி கொடுத்துறேன்.
சரி
எனக்கு கனி கொண்டு வந்து கொடுக்க சொல்லு.
சாமி, ஒரு வெளியிலிருந்து தீர்த்தம் வாங்கி குடிச்சிட்டு இருக்கிற ஓரளவு கட்டுப்பாட்டில் இருக்குதுங்க.
நான் தான் சொல்லிட்டேன், பதினோரு மாதத்தில் உனக்கு நான் குணப்படுத்திடுறேன்.
சரி சரி
நீ பார்க்குற அடுத்த மூணு மாதத்தில் அதுவும் சுலோவாயிரும்.
சரி,
அதனால் உனக்கு வந்து அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ.
பார்க்குறேன்.
பதினோரு மாதத்தில் உனக்கு நான் குணப்படுத்தி கொடுத்துறேன்.
சரி சரி.
அதில் எந்த வித மாற்றமும் இல்லை.
அந்த அந்த இடத்த கேஸ் போடலாம்னு இருக்கிற வேண்டாங்களா?
கார்த்திகை முப்பது வரைக்கும் எந்த முயற்சியும் எடுக்க வேணாம், சரியா?
போகவே இல்லை.
அதை பற்றி எடுக்க வேணாம். மண் மட்டும் அள்ளிட்டு வா.
சரி.
வெள்ளிக்கிழமை நீ நினச்சது மாதிரி போடலாமா வேண்டாமான்னு வெள்ளிக்கிழமை முடிவு பண்ணிடுவோம்.
வெள்ளிக்கிழமைக்கு முந்தின நாளே போனாக்கா அள்ள முடியும்.
அப் எனக்கு கொடுக்கறது மட்டும் வெள்ளிக்கிழமை. நீ நாளைக்கே போய் எடுத்துட்டு வந்தாலும் சரி, போயிட்டு வர வரைக்கும் இது பாதுகாப்பாக வச்சுக்க.
பாதுகாப்பு.
இது வந்து பகுதியை தேய்ச்சி குலுக்கி வச்சுட்டு பகுதி உள்ளுக்கு சாப்பிட கொடுத்துரு. உப்பு இருக்கிற இடத்துல கொண்டுட்டு போய் இதை வச்சிரு.
சரி.
நான் கூடவே இருக்கிறேன், கிட்டவா.